அப்பா என் டானே சொல்லி கூப்பிடுப்பா. என் டான் சொல்லி கூப்பிட்டா தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் டாங்கிறது ரொம்ப மிஸ் பண்றேன். சலோமேன்னு நீ என்னை சொல்லி கூப்பிட்டா அது எனக்கு.
எங்கள் அப்பா எப்பயுமே என்னை பாப்பா பாப்பான்னு தான் கூப்பிடுவாரு. பேர் சொல்லி கூப்பிட்டதே கிடையாது. இவங்க எல்லாரும் சொல்லும் போது எங்கள் அப்பா இப்போ என்னை பாப்பான்னு கூப்பிட மாட்டாரா, நான் எங்கள் அப்பாவை ரொம்ப மிஸ் பண்ணுறேன்.
ஏன்?
சிக்ஸ் மந்த்ஸ்க்கு முன்னாடி அப்பா தவறிட்டாரு. ஸோ நான் ரொம்ப அப்பாவை மிஸ் பண்ணுறேன். இவங்கெல்லாம் சொல்லும் போது எங்கள் அப்பா இப்போ பாப்பான்னு என்னை கூப்பிட மாட்டாரா அப்படின்னு.
ஏன்னா அப்பாவை இழந்த பிள்ளைகளின் வலி என்னன்னு உணர்ந்த பையன் நான். சொல்லுங்க, உங்க பொண்ணை எப்படி கூப்பிடுறாரு உங்க கணவர்?
அவங்க பேரு பிரியதர்ஷினி சார்.
பிரியதர்ஷினி.
ஆ, ஆனா வீட்டுல அவங்க கூப்பிடுறது வந்து நண்டுமா.
யாருமா அந்த நண்டுமா?
ஃபர்ஸ்ட் பாப்பான்னு கூப்பிட்டுருந்தாங்க. பாப்பான்னு கூப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. பாப்பான்னு கூப்பிட்டா ஏதோ.
யார் அந்த காட்டுப்பூச்சி?
என்னதான் ஆசையா கூப்பிட்டான்னு பார்ப்பேன், ஆனா பொண்ணுதான் கூப்பிடுவாரு.
எங்க டேடிக்கு வந்து லைக் ஒரு நேமா இருக்காது. சம்டைம்ஸ் திடீர்னு பார்த்தா
அவர் என்ன கூப்பிட்டதை விட நான் தான் அவர் அதிகமா நிறைய நிக் நேம்ஸ் வச்சு கூப்பிட்டுருக்கேன்.
என்ன மாதிரி நேம்ஸ் வச்சு கூப்பிடுவீங்க?
நான் அவர் வந்து தம்பின்னு கூப்பிடுவேன், அண்ணான்னு கூப்பிடுவேன், ஒரு கொஞ்ச டைம்ல ப்ரோன்னு கூப்பிட்டுருந்தேன் அப்பாவை.
கடைசியா பாப்பாவுக்கு என்ன பேர் வச்சு கூப்பிட்டுருக்கீங்க? உங்க கணவர் என்ன மாதிரியான செல்ல பேர்களை வச்சு உங்க பெண்களை அழைக்கிறார்?
அம்மு இங்க வா, அம்மு அந்த ஃபோன் நம்பர் எடு.
ஓகே, அம்முன்னு தான் கூப்பிடுறாரு.
அப்படிதான் அம்முன்னு தான்.
பட் ஆனா இன்னொரு பேர்லயே கூப்பிடுவாங்க, அம்மா சொல்லல.
ஆ, என்ன பேரு?
கிட்ட இருந்தா அம்முன்னு கூப்பிடுவாங்க. ரொம்ப தூரமா காது கேட்கலன்னா ஏ போண்டா இங்க வா அப்படின்னு.
போண்டாவா?
கொஞ்சம் குண்டா இருப்பா, இப்ப கொஞ்சம் ஸ்லிம்மா இருந்தால.
அப்பா போண்டா கூப்பிடாதீங்க, அந்த போண்டா தாம்மா நல்லா இருக்கு, நீ போண்டா சாப்பிடுறதுல போண்டா மாதிரி இரு அப்படின்னு.
ஜானவி.
ஜானவி
ஜானுன்னு கூப்பிடுவார்.
அம்மா சொன்ன மாதிரி வந்து அது எப்போ அதுதான் அப்படி சொல்லுவாருங்க. அப்பாவோட ஸ்லாங் வந்து வித்தியாசமா இருக்கும் கொஞ்சம். ஜானம்மா அப்படிதான் கூப்பிடுவாரு.
ஜானம்மா.
ஆமா.
ஓகே.
அவர் ஒரு பேரா கூப்பிட மாட்டாரு. அவருக்கு டைம் திடீர்னு வந்து ஏய் காட்டுப்பூச்சிங்க வா அப்படின்னுவாரு.
யார் அந்த காட்டுப்பூச்சி? ஓகே. ஆ,
பூச்சிக்கிங்க வாடான்னுவாரு.
பூச்சிக்கா?
ஆ.
என்னம்மா அஜக் புஜக் புஜக், இது ஒரு புது பேரா இருக்கே.
என்னதான் ஆசையா கூப்பிடுறான்னு பார்ப்பேன், ஆனா பொண்ணை தான் கூப்பிடுவாரு.
எங்க டேடிக்கு வந்து லைக் ஒரு நேமா இருக்காது. சம்டைம்ஸ் திடீர்னு பார்த்தா காட்டுப்பூச்சி இங்க வா அப்படின்னுவாரு. திரும்பி காட்டுப்பூச்சா, அவர் எங்க இருந்து நேம்ஸ் சூஸ் பண்றாருனே தெரியாது. ஸோ அவரோட மூட் டிபெண்ட்ஸ் பண்ணி அவர் சேஞ்ச் பண்ணி சேஞ்ச் பண்ணி கூப்பிடுவார்.
இந்த மாதிரி எதுவும் கூப்பிட்டு நான் பார்த்தது கிடையாது. எப்பவுமே மாமா போமா அப்படிதான் பேசுவாங்க.
செல்லமான பேர்கள் எதுவும் இல்லை.
ஃபர்ஸ்ட் பாப்பான்னு கூப்பிட்டுட்டு இருந்தாங்க.
ம்.
பாப்பான்னு கூப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க.
ஆ.
பாப்பான்னு கூப்பிட்டா ஏதோ ஆயுசு குறைஞ்சிடும் அப்படிலாம் யாரோ சொல்லியிருக்காங்க.
பாப்பான்னு கூப்பிட்டா ஆயுஸ் குறைஞ்சிருமா?
ஆமா அப்படின்னு யாரோ ஏதோ கதை விட்டுருக்காங்க.
எனக்கு தெரிஞ்சு போட்டோ எடுத்தாதான் ஆயுஸ் குறையுன்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
பாருங்க என்னென்ன சொல்லியிருக்காங்க பாருங்க.
ஆ.
அதனால அது கூப்பிடக்கூடாதுன்னு இவங்க தான் சொன்னாங்க.
அது நிறைய பேர் சொன்னாங்க பாப்பான்னு கூப்பிடக்கூடாதுன்னு. அதனால் அப்படியே வேணாம் வேணான்னு சொல்லி வேணான்னு.
உங்க பொண்ணோட செல்ல பேர் என்ன சொல்லுங்க?
அவங்க அப்பா சந்தோஷமா இருந்தாருன்னா பாப்பான்னு கூப்பிடுவாரு. டென்ஷன் ஆனாருன்னா முருங்காய் எங்க, கருவாச்சி எங்க, டென்ஷன் ஆயிடுவார்.
டென்ஷன் ஆனா
அவளை பார்த்தாருன்னா பாப்பா வா, இங்கே வா பாப்பா, இப்போதான் வந்தியா, எங்கே போன அப்படிம்பாரு.
அந்த பொண்ணை பார்த்தானே அப்படியே மாறிடுவாரு.
அப்படியே மாறிடுவார்.
கோமா பேசும்போது நீங்க திரும்ப அதை ஆஃப் பண்றதுக்கு கொண்டு பேசுவோம்ல, அந்த டோன்ல அவர் சவுண்டு கொடுக்குறீங்கல்ல, அது திரும்ப இருக்கா கேளுங்க.
ஆ ஆ
இப்போ நான் தான் உங்க அப்பா, கேளுங்க.
என்னப்பா பிரச்சனை இப்போ? நானும் பார்த்துட்டே ஏதோ பேசிட்டே இருக்கீங்க, என்ன?
இல்லை இல்லை, நான் அவங்ககிட்ட பேச விரும்பல, நான் அந்த பக்கமே போகிறேன்.
ஆ போங்க.
இது எனக்கே கொஞ்சம் பயமாக தான் இருக்குது.
பொண்ணு பேர் மோனஷா. மோனஷா அம்மா, மோனஷா அம்மான்னு தான் கூப்பிடுவாரு. ஏதாவது வேணும்னா இப்போ தோசை சுட்டு குடுமா அப்படின்னா, மோனஷா செல்லம் இது கொஞ்சம் தோசை சுட்டு குடுமா, செல்லம் இங்கே வாம்மா அப்படின்னு ரொம்ப பாசமாக கூப்பிடுவாங்க.
தோசையெல்லாம் சுட்டு கொடுப்பாங்களா?
நான் கேட்டால் கூட சுட சுட மாட்டா சார். ஏதோ டயர்டாக இருக்கு கொஞ்சம் சுட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி சுடவே மாட்டா. அவங்க அப்பா ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்லுவார், மோனஷா செல்லம் அப்படின்னாலே போதும் போய் கிச்சனுக்கு போயிடுவா.
அது ஏன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் அம்மா கிட்ட வந்து பாசமாக சொல்லிட்டு அப்படியே போய் ஹக் பண்ணுறனாலும் எதாவது போனாலும், ஏய் ஏன் கொஞ்சம் தள்ளி போ, சும்மா கச கசன்னு இருக்க, ஒட்டில் உட்காந்துருக்க, ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க. ஆனால் அப்பா கிட்ட பேசினா அவர் எந்த அன்கம்ஃபர்டபுளாக உட்காந்தாலும் நான் போய் அப்பா அப்படின்னு சொல்லிட்டு போனால் அவர் எதுவும் சொல்ல மாட்டார். அதனால தான் கொஞ்சம் டிஃப் டிஃபர் ஆகும் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும்.
அப்பாவுக்கு யார் சமையல் பிடிக்கும்? உங்கள் சமையலா அம்மா சமையலா?
அம்மா வந்து மெயின் செய்வாங்க, நான் சைட் டிஷ். சைட் டிஷ்ல கேட்டால் நான் தான்.
சைட் டிஷ்ஷு. நீங்கள் சாப்பிட்டு என்ன உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டு கமெண்ட் கொடுத்துருக்காரு?
சூப்பராக இருக்குமா, ஹோட்டலே வச்சிடலாம் நம்ம, அங்கே பக்கத்தில் ஏதாவது ஒரு கடை வாங்கி நம்ம ஹோட்டலே வச்சிடலாம், நம்ம ஒரு கண்ணு பார்க்கும்போது நிஜமாவா அவ்வளோ நல்லா பண்ணியிருக்கோமா அப்படின்ற மாதிரி இருக்கும்.
ஹோட்டலே வச்சிடலாம். இல்லை, அப்படி சொல்லும்போது உங்களுக்கு எப்படி இருக்கும்?
செம்ம காண்டா இருக்கும் சார். அவ சமைச்சு கொடுக்குறது வெறும் இந்த பிரெட்டு அந்த மாதிரி ஏதோ கொடுப்பா.
ஆ.
அதை கொடுக்கறது ப்ரெசன்டேஷனாக கொடுத்துருவாளா சார். பாரு அவகிட்ட கற்றுக்கோ, அவகிட்ட கற்றுக்கோ, எப்படி இருக்கு பாரு, பார்த்த உடனே சாப்பிடணும் போல இருக்கு பாரு, ரொம்ப ரிச்சாக செஞ்சிருக்கா பாரு அப்படின்னு ரொம்ப சொல்லுவாங்க. அதனால வந்து அவர் ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அவருக்கு.
அப்புறம் ஏன் அந்த காண்டு?
இருந்தாலும் நான் தானே சார் காலையிலேருந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். அது ஒன்றே ஒன்று சும்மா செஞ்சு கொடுத்துட்டு ரொம்ப பேர் வாங்கிட்டு போயிடுவாங்க.
சொல்லுங்க, உங்க அப்பா உங்களை எப்படி கூப்பிடுவார் செல்ல பேர் வச்சு?
எல்லாருமே அம்மு தான் கூப்பிடுவாங்க. ஆனா எங்க அப்பா வந்து அறிவு மகளே அப்படின்னு கூப்பிடுவாங்க.
அறிவு மகளே.
எனக்கு அது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அறிவு மகளேன்னு கூப்பிட்டா தான் பிடிக்குமே. எங்க அம்மாவுக்கு பிடிக்காது.
ஏங்க?
இல்ல, அடுத்தவங்கள வெறுப்பேத்துற மாதிரி பேசக்கூடாதுல்ல.
ஆ, அதை தான் கேட்குறேன்.
அப்பா பொண்ணுன்னா தனியா தெரியுற அளவு பேசுவாங்க.
என் பக்கத்தில் கொடுக்குமா
அவளை வந்து பாப்பான்னு தான் கூப்பிடுவாரு.
பாப்பா? ஆ.
சில டைம் வந்து அவ கொஞ்சம் நல்லா ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் இருந்தது வச்சுக்கோங்க, ஏன்னா சினி ஆக்ட்ரஸ் மாதிரி இருக்கேன்னு கலாய்ப்பார் நல்லாவே.
அவர் என்ன கூப்பிட்டதை விட நான் தான் அவர் அதிகமாக நிறைய நிக்நேம்ஸ் வச்சு கூப்பிட்டுருக்கேன்.
என்ன மாதிரி நேம்ஸ் வச்சு கூப்பிடுவீங்க?
நான் அவரை வந்து தம்பின்னு கூப்பிடுவேன், அண்ணான்னு கூப்பிடுவேன்.
ஆ ஆ.
ஒரு கொஞ்ச டைம்ல ப்ரோன்னு கூப்பிட்டுருந்தேன் அப்பாவை.
சரி, கடைசியாக பாப்பாவுக்கு என்ன பேர் வச்சு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க?
தம்பி தான் இப்போதைக்கு கூப்பிட்டுட்டு இருக்கேன் நான் அப்பாவை.
தம்பி வந்திருக்காரா இங்கே?
தம்பி வந்து ஆஃபீஸில் இருக்காரு.
தம்பி ஆஃபீஸில் இருக்காரு. தம்பி கேட்டேன்னு சொல்லுங்க.
ஆமாம். ஆ okay sir.
ஆமாம் ஆமாம். ஸோ உங்கள் அப்பா அவங்கள எப்படி கூப்பிடுவாரு?
எங்க அப்பா எப்பயுமே என்ன பாப்பா பாப்பான்னு தான் கூப்பிடுவாரு. பேர் சொல்லி கூப்பிட்டதே கிடையாது. இவங்க எல்லாரும் சொல்லும் போது எங்க அப்பா இப்ப என்ன பாப்பான்னு கூப்பிட மாட்டாரா?
ஆ
நான் எங்க அப்பாவை ரொம்ப மிஸ் பண்றேன்.
ஏன்?
சிக்ஸ் மந்த்ஸ்க்கு முன்னாடி அப்பா தவறிட்டாரு. ஸோ நான் ரொம்ப அப்பாவை மிஸ் பண்றேன். இவங்கெல்லாம் சொல்லும் போது எங்க அப்பா இப்போ பாப்பான்னு என்ன கூப்பிட மாட்டாரா அப்படின்னு இருக்கு.
சாரிம்மா, கவலைப்படாதீங்க. ஏன்னா அப்பாவை இழந்த பிள்ளைகளின் வலி என்னன்னு உணர்ந்த பையன் நான். ஏன்னா எனக்கும் எங்கள் அப்பா இல்லை.
ஸோ இந்த இடத்துல நான் எங்கள் அப்பாவை ரொம்ப மிஸ் பண்றேன். அவரோட அன்பை வந்து கடவுள் கடவுளால் கூட கொடுக்க முடியாது.
அதாவது ஒரு தகப்பன் இல்லாத இடத்த வேற எந்த இடத்துல யாருமே நிரப்ப முடியாது அந்த வெறுமையை. காலம் தான் உங்களுக்கு ஒரு சரியான நிகழ்வை நகர்த்தும். தைரியமாக இருங்க.
Thanks.
சொல்லுங்க, உங்க பொண்ணை எப்படி கூப்பிட்றாரு உங்க கணவர்?
அவங்க பேரு பிரியதர்ஷினி சார்.
பிரியதர்ஷினி.
ஆ ஆனா வீட்ல அவங்க கூப்பிடுறது வந்து நண்டுமா.
யாருமா அந்த நண்டுமா?
நான் தான் சார்.
நீங்க தானே அது? சீ ஃபுட்டு பேர்லாம் வச்சிருக்காங்க.
தெரியல சார். சின்ன வயசுல ரொம்ப துரு துருன்னு இருப்பேனா, அதுக்காக ஆ ஒரு இடத்துல நிக்க மாட்டேனா, ஓடிட்டே இருப்பேனா, தேடுவாங்களா ரொம்ப நிறையா என்ன காணோம் காணோம் சொல்லிட்டு.
ஓ, நண்டு மாதிரி துரு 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 துருன்னு. ஆ ஆ
ஸோ நண்டு மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டு நண்டுமான்னு வச்சாங்களா சார்.
ஆ
பொண்ணு பேர் சலோமியாங்க சார். கூப்பிட்றது வாடா பவுனு போடா பவுனுங்கிற மாதிரி தான் கூப்பிடுவார்.
பவுன். ஓகே ஓகே.
தங்கங்கிறத அப்படி பவுனுன்னு சொல்லி நாங்கள் வில்லேஜ் இடத்துல அப்படி தான் பவுனுன்னு சொல்கிறதுனா வாடா பவுனு போடா பவுனுன்னு தான் கூப்பிடுவாங்க. அது வந்து இப்போ மாறி சலோமியாங்கிற மாதிரி கூப்பிட்டுட்டு இருக்கிறாங்க.
இப்போ ஒரு லாஸ்ட் ஒரு ஃபைவ் இயர்ஸாக வந்து பார்த்தீங்கன்னா சலோமியான்னு தான் கூப்பிட்றாங்க.
ஆ
அது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ஆ
ஏன்னா டா போட்டு கொடுக்கும் கூப்பிடும் போது தான் வந்து நான் ரொம்ப அன்பாக ஃபீல் பண்ணேன். திடீர்னு சலோமியா அப்படின்னு சொல்லிட்டு மாறும்போது இது எதுக்காக மாறுனுச்சுன்னு தெரியல. நான் டேரெக்டாக அம்மாட்டே கேட்டேன், டா தானே சொல்லி கூப்பிட்டுட்டு இருந்தாங்க, ஏம்மா சலோமியான்னு சொல்லி கூப்பிட்றாங்க? ஏன்னா கோவமா இருந்தால் கூட என்கிட்ட டேரெக்டாக அது எதுவும் சொல்ல மாட்டாங்க. அவ ஏன் பண்ணான்னா அம்மாவை தான் திட்டுவாங்க, எதுக்கு அவளை அதுக்கு வேலையை வச்சு அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவை தான் பேசுவாங்களே தவிர என்னை எதுவுமே சொல்ல மாட்டாங்க. அப்படி இருக்கும் போது சலோமியாங்கிறது என்னை திட்டுற மாதிரி தான். என் பேரை சொல்லி கூப்பிடும் போது அது எனக்கு திட்டுற மாதிரி தான். நான் கேட்கும்போது தெரியலன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் எனக்கு அந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் வேணுங்க சார். என்ன சலோமியான்னு எப்படி அதை மாற்றுனாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியணும்.
அப்பா அப்பா கிட்ட கேட்டீங்களா? அதை
அப்பாட்ட வந்து நான் கேட்கல, அப்பாட்ட நான் கேட்கல.
அவர்கிட்ட தானே கேட்கணும்.
எனக்கு டவுட் எங்கள் அம்மா மேலே தான்.
ஆ பஞ்சாயத்து தலைவராக்கிட்டாங்க.
நீங்கள் கேட்டு சொல்லுங்கள் சார்.
அவளாவே ஏற்படுத்திக்கிட்ட வாழ்க்கை. அதில் வந்து சின்ன ஒரு பிரச்சனைனா கூட உடனே அப்பா இவன் இப்படி பண்ணுறான்பா அப்படி பண்ணுறாம்பான்னு சொல்லி எதுனாலும் கம்ப்ளைண்ட் பண்ணி கம்ப்ளைண்ட் பண்ணி அங்கே வர சொல்லிடுவா வீட்டுக்கு. கல்யாணம் ஆகிற வரைக்கும் பாசங்கிறது அது வேறு. கல்யாணம் ஆன பின்னாடி அதை விட அதிகமாக பாசம் காட்ட ஆரம்பித்தார் கல்யாணத்துக்கு அப்புறம். சரி நம்ம பிள்ளை அங்கே போய் எது கஷ்டப்படுவாளோ அப்படியே எப்படின்னு அதில் வந்து நான் வந்து இப்படி நீ ரொம்ப வாடா போடான்னு சொல்லி கூப்பிட்டு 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 அந்த பிள்ளைக்கு வேறவங்களோட கனெக்ட் ஆகிறதுக்கே பிடிக்கல, நீ இந்த மாதிரி பண்ணாத, அவளாக தேர்ந்தெடுத்த வாழ்க்கை, நீ இனிமேட்டுக்கு பேர் சொல்லி தான் கூப்பிடணும், அந்த மாதிரி ரொம்ப செல்லம் கொடுக்கூடாதுன்னு சொல்லி அந்த பேரில் மாற்றம் பண்ணது நான் தான்.
அவங்களுக்கு அதுதான் ஏக்கங்கிறாங்களே, அது மாதிரி கூப்பிட்டு போக வேண்டியதானே, அது ஏன் வேணாம்னு நினைக்கிறீங்க?
அது திருப்பி அவங்களுக்கு அப்படியே விட்டோம்னாக்கா பாசம் ரொம்ப இவன் மேலேயே தாங்க சார். அதுக்கு அடுத்தது ரெண்டு பிள்ளைங்க இருக்கிறாங்க.
அதாவது அப்பா பொண்ணு பாசத்தை நம்ம குறைச்சிட்டா அங்கே போன இடத்துல அவங்க பாசத்தை கொடுப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க.
ஆ ஆமாம்.
அப்பாவுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்துட்டு அங்கே குடும்பத்துக்கு உள்ள பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க.
ம் அங்கே கொஞ்சம் கனெக்ட் ஆகாதையே இருந்ததுனால தான் நான் அதை குறைக்கணுன்னே இது பண்ணது.
காரணம் நான் தான்ட்டாங்க, ஒத்துக்கிட்டாங்க.
சார், அப்பாங்கிறது அப்பா கூப்பிட்ற பேர். அந்த டாங் வந்து அப் அந்த டாங் இவங்க சொல்கிற மாதிரி ஒரு ஸ்லாங் இருக்கும். அந்த டா வேற யாராலையுமே கொடுக்க முடியாது. இப்போ ஹஸ்பண்டே நீ கூப்பிடுன்னு சொன்னாலும் அதோட ஸ்லாங் வேற மாதிரி தான் இருக்கும். அந்த பாசத்தோட அப்பாவால் மட்டும்தான் கொடுக்க முடியும். இங்கே இருக்க அம்மா எல்லாருக்குமே சொல்கிறேன், ப்ளீஸ் எவ்வளோ பெருசாக ஆனாலுமே அந்த பாச பேரை மட்டும் மாற்ற வேணாங்க.
இல்லை, இப்போ இதை உங்கள் அப்பாவும் இந்த ஷோவில் பார்க்க போகிறாரு, அவருக்கு நீங்கள் சொல்லுங்கள்.
அப்பா நீ டானே சொல்லி கூப்பிடுப்பா, நீ டான் சொல்லி கூப்பிட்டா தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் டாங்கிறது ரொம்ப மிஸ் பண்ணுறேன். சலோமேன்னு நீ என்னை சொல்லி கூப்பிட்டான் அது எனக்கு திட்டுற மாதிரி இருக்கு, எனக்கு அது பிடிக்கவே இல்லை. நீ வாடா போடானே சொல்லி கூப்பிடு, அதுக்காக நான் ஏங்குறேன்.
அவங்க அப்பாட்ட தான் அவங்க பேசினாங்க, எனக்கு கண் கலங்கிடுச்சு. ஏன்னா அந்த அப்பாக்களோட இருக்கிற கனெக்ஷன் அந்த பிள்ளைங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அம்மாவோட கனெக்ஷன் எப்படின்னு கேட்டால் இப்போ அவங்க சொல்லுவாங்க உங்ககிட்ட இருக்க பாசத்தை. நீங்கள் அவங்க வாழ்க்கைக்காக செஞ்ச விஷயம், நீங்கள் வச்ச பேரே பிடிக்காத அளவுக்கு அந்த குழந்தைக்கு போயிடுச்சு.
ஆமாம்.
என்னதான் வளர்ந்து அவங்க இன்னைக்கு கல்யாணம் ஆகி அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்திருந்தாலும் உங்களுக்கு அவங்க குழந்தை தான்.
ஆ, அது உண்மைதான்.
அதை மறந்துடாதீங்க.
சரி, சாரி சாரி, நான் அப்பா கிட்ட வாடா போடானே சொல்லி கூப்பிட சொல்கிறேன்.
மனசுல இருந்து சொன்னீங்க, ரொம்ப சந்தோஷமா.
ம்.
என் பேர் வந்து ரம்யா சார். எங்கள் அப்பா வந்து எமோஷ்னலாக இருக்கும் போது ஒன்று கூப்பிடுவார்.
ரமி
அவர் டைப்ஸ் டைப்ஸாக கூப்பிடுவாரு. ரம்மிமா அப்படின்னு கூப்பிடுவார் எப்பயுமே.
அவங்க ரம்மிமா சார், நான் வெறும் டம்மிமா சார்.
ஆ
ஏன் ஏன்னா அவங்க பிறந்தப்ப தெரியல என் பதவி பறி போயிடுச்சுன்னு.
என்ன இப்படி சொல்லிட்டு உடச்சிட்டீங்க? ஆ
ஆனால் இப்போ யோசிக்கிறேன். அவங்க பிறந்து ஒரு பத்து நிமிஷம் கழித்து குழந்தைய கொடுத்தாங்க அவங்க கையில்.
ஆ
கொடுத்த உடனே அழ ஆரம்பிச்சிட்டார் அவர்.
ஆ
கொஞ்ச நேரம் ஏங்க அழறீங்க, அழாதீங்க அப்படின்னு சொல்லிடுறேன். என் வீட்டு மகாலட்சுமி பிறந்துட்டா. அப்போ அது வரைக்கும் நான் மகாலட்சுமியாக இருந்தேன் சார். அடுத்த நிமிஷமே குழந்தை மகாலட்சுமி ஆயிடுச்சு.
கல்யாணத்துக்கு அப்புறம் குழந்தை பிறந்ததுன்னு மனைவியா எனக்கு இருந்த முக்கியத்துவம் குறைஞ்சு போச்சுன்னு ஃபீல் ஆகுதான்னு கேட்குறேன். பொண்ணுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கும்போது.
கண் கண்டிப்பாக கண்டிப்பாக சார். அதுக்கு முன்னாடி வெட்டிங் டே வரும்போது நாங்கள் வந்து முன்னாடியே பிளான் பண்ணுவோம், இங்கே போகலாம் அங்கே போகலான்ட்டு. இப்போ எங்கே எங்கேயாச்சும் போகலாமா, பாப்பாவுக்கு லீவ் இருக்கா கேளு. எங்கள் வெட்டிங் டேக்கு நாங்கள் போக போகிறோம், அவங்க லீவ் போட்டு என்ன பண்ண போகிறாங்க?